ஜி ஸ்கொயர் மற்றும் கிரேஸ் அறக்கட்டளை இணைந்து சென்னையில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே மது மற்றும் போதைப்பொருள் பயன்படுத்துவதால் உண்டாகும் தீமைகள் குறித்த சமூக விழிப்புணர்வை மேற்கொண்டனர். இந்தியாவின் மிகப்பெரிய வீட்டுமனை திட்ட மேம்பாட்டு நிறுவனமாக முன்னணி வகிக்கும் ஜி ஸ்கொயர் மற்றும் கிரேஸ் அறக்கட்டளை இணைந்து மது மற்றும் போதைப்பொருள் பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் ஷார்ட் பிலிம்ஸ் ஆன் வீல்ஸ் என்ற நடமாடும் குறும்பட பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னையில் உள்ள ஜி செட்டி விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் ஒரு சிறப்பு திரையிடப்பட்ட பாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. குறும்படங்களின் திரையிடலுக்கு பிறகு மாணவ மாணவியர்களுக்கு மது மற்றும் போதைப் பொருள் தொடர்பாக துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாணவர்கள் மது மற்றும் போதைப் பொருட்களால் உண்டாகும் தீமைகளை பற்றியும் இப்பழக்கங்களுக்கு எதிராக தங்களை பாதுகாத்துக் கொள்பவர்களாக இருப்பதற்கான உறுதிமொழியையும் எடுத்தனர். இளைய சமுதாயத்தை போற்றும் எதிர்கால குடிமக்களை உருவாக்குவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாகும்.